அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, எண்ணி மூன்றே நாட்களில் எதிர்பாராத ஒன்று இந்த தனுசு ராசியில நடக்க போகுதுங்க. அந்த கடவுளே நினைத்தாலும் இந்த ஒரு விஷயம் தனுசு ராசியில நடப்பதை தடுக்கவே முடியாது. தடுத்து நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள் என்பது இருக்கவே இருக்காதுங்க. இந்த ஒரு விஷயம் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடந்தே தீரும். இது நாள் வரைக்கும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு தான் நம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில என்னை மூன்றே நாட்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் ஒரு சில தேவையில்லாத குழப்பமான பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதால தனுசு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணும், என்ன செய்யணும், முக்கியமா என்னென்ன விஷயங்கள் நடந்து உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரப்போகுதுன்றதை பத்தி முழு பதிவுல தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு புதிய தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்துகிட்டே இருக்கும். சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, என்னை மூன்றே நாட்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களாக இருப்பதால நீங்க கொஞ்சம் ரொம்பவே, கொஞ்சம்ன்றதை விட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேர காலங்களாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் எப்படி தெரியுமாங்க, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா தன்னை விட மற்றவங்க தான் முக்கியம், தன்னுடைய குடும்பத்தை விட மற்றவங்க தான் முக்கியம்னு அவங்களுக்காக போயிடுவாங்க. இதனாலேயும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நிறைய விதமான பிரச்சனைகளை சிக்கிப்பாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயத்தை தவிர்த்துப்பது நல்லது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் யார் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி அப்படியே நம்பிடுவாங்க. அதை ஏன், எதுக்கு, எப்படி அந்த மாதிரி எந்த ஒரு கேள்வியும் கேட்காம மற்றவங்க சொல்லிட்டாங்களா அப்போ கரெக்டாக தான் இருக்கும். அதுவும் முக்கியமான ஒருத்தர் சொல்லிட்டாங்களா அப்போ அதுல தப்பே இருக்காது அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமா நம்பி ஏமாறக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லணும்னா தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில அன்புன்ற ஒரு விஷயத்துல நிறைய நபர்கள் மேல அதிகப்படியான அன்பை வச்சு அவங்களுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க என்னதான் இந்த அளவுக்கு அன்பு வச்சு அவங்க மேல உயிருக்கு உயிரான காதலே வச்சிருந்தாலும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை வச்சு மற்றவங்களுக்கு யாருக்குமோ அவங்கள பிடிக்காத நிலைமை தான் ஏற்படுது. ஆனா தனுசு ராசிக்காரர்களுக்கு பிடிச்ச பல நபர்கள் இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு சில நபர்களுக்கு பிடிக்கலனாலும் 1000 நபர்களுக்கு பிடிக்கும் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரிதான் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்களுக்கு இவ்வளவு பிடிக்காம இருந்தாலும் 1000 நபர்களுக்கு இவர்கள் ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயம் நடக்கும் அப்படின்னு குழப்பம் ஏற்படுதா? சரி சொல்றேன். முதல் விஷயம், வருகின்ற 3 நாட்களில் குடும்பத்துக்குள்ள நிறைய விதமான சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தனுசு ராசியில கொஞ்சம் பெரிய விதமான வில்லங்கமான பிரச்சனைகள் என்பது வந்து சேரும். நீங்க இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் குடும்பத்துக்குள்ள ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படும். ஏன்னா உங்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை தனக்கு தானே ஆக்கிக்கணும் அப்படின்றதுக்காக உங்களிடமிருந்து அபகரித்திரணும், அதற்கான பணத்தை சரியா கொடுக்காம இல்ல மற்ற விஷயங்களை சரியா செய்யாம உங்களிடம் இருந்து சொத்துக்கள் எல்லாத்தையும் பிடுங்கணும் அப்படின்றதுக்காக சில முயற்சிகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தெளிவா நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியாக ஒரு நம்பரை நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் உங்களை ஏமாத்துறதுக்காக பல முயற்சிகள் செய்து கொண்டிருக்காருன்றதை நீங்க ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்க மேல அதிகப்படியாக நம்பிக்கை வச்சிருவாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் தான் சரின்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்வதனால தனுசு ராசினுடைய குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதை நீங்க தவிர்த்துப்பது நல்லது. இந்த தனுசு ராசிக்காரனுடைய வாழ்க்கையில அதிகப்படியா யார் மேல பாசம் வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய அம்மா மேலதான். அம்மாக்காக தன் உயிரே கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். அதுவும் முக்கியமா பெண்கள் என்றாலே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அம்மா மேல உயிருக்கு உயிரான காதல் வச்சிருப்பாங்க. அப்பா விட அம்மா தான் முக்கியன்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பாசம் வச்சிருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பெண்கள் எப்போதும் பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக உதவுறதுக்காக தாங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கூட மற்றவங்க கேட்கறாங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. அதுவும் முக்கியமான நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் இவங்களாம் யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னா ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காம உடனே தூக்கி கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு விருப்பப்பட்டா தாராளமாக செய்யலாம். ஆனா மற்றவங்க கேட்கிறாங்கன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்ற போது நிறைய விதமான துன்பங்கள் என்பதுதான் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதனால மற்றவங்க கிட்ட வாழ்க்கையில இதை கொடுக்கணுமா வேணாமான்றத ஒரு முறைக்கு இரு முறை யோசிச்சு இந்த தனுசு ராசிக்காரர்கள் செய்வது நல்ல விஷயங்க. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்களுக்கு தேவையான விஷயங்கள் செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல இவங்க குடும்பத்துக்கு கொடுக்காம மற்றவங்களுக்கு கொடுப்பதால ஏற்படக்கூடிய பிரச்சனைங்கிறது இவங்களுக்கு இப்ப தெரியலனாலும் பிறகு பின்விளைகள்ல ஏற்பட முடியும். முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல, அதாவது நம்ம என்ன 3 நாட்கள்ல உடல் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்பது நடக்க போகுதுங்க. அதனால உடல் அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க போதே பார்த்துக்கிட்டு சரி செய்வது ரொம்பவே நல்ல விஷயமாக இருக்கும். இந்த தனுசு ராசினுடைய வீட்டுல கொஞ்சம் மகிழ்ச்சி செய்திகள் உண்டாகும். முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்க போகுது. அதனால தனுசு ராசினுடைய வீட்டுல சந்தோஷமான விஷயங்கள் என்பது நிச்சயம் என்பது நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம் கிடைச்சு ரொம்பவே சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில குழந்தைன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனா வருகின்ற காலங்களில் அந்த புத்திர பாக்கியத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்ல, இவர்கள் வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்றதுக்காக நிறைய நாட்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனா இவங்க முயற்சி பண்ண பண்ண அந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, அதாவது பயணம் மேற்கொள்வதற்கு பாத்தீங்கன்னா சரியான போதிய நேரம் காலங்கள் என்பது கிடைக்காததுனால ரொம்பவே மனசுல என்னடா இது நமக்கு மட்டும் இப்படி நடக்கின்ற ஒரு தேவையில்லாத குழப்பங்கள் அதிகமாகவே இருந்திருப்பாங்க. ஆனா வருகின்ற காலங்கள்ல இந்த வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள சந்தோஷம் என்பது உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையிலான இருந்த ரொம்ப வருஷமா ரொம்ப நாட்களா இருந்த தேவையில்லாத மனக்குழப்ப பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்க போகுதுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இன்னி 3 நாட்கள்ல தனுசுனுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றம் என்பது இருக்கும். முக்கியமா ரொம்ப வருஷமா ரொம்ப நாட்களாக முயற்சி செய்துக்கிட்டு இருக்க வேலை இன்னும் என்னை 3 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. யார் யாரெல்லாம் நீங்க அதிகமாக நம்பி இருக்கீங்களோ அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில துரோகத்தை மேற்கொள்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதால நீங்க மற்றவங்களை நம்புறதை விட உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வைத்தாலே போதுமானது. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஓரளவுக்காவது நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இவங்க மற்றவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறது, மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமாக நம்புறதுன்னு செய்வதனாலேயே இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில நிறைய விதமான குழப்பங்களும் பிரச்சனைகளும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் மற்றவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வைக்காமல் இருப்பது ரொம்பவே நல்ல விஷயமாக இருக்கும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்ற போது கொஞ்சம் சூதானமாக இன்வெஸ்ட் செய்வது கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா அதிகப்படியான நம்பிக்கையில மற்றவங்க சொல்றாங்க, மற்றவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்ன்ற நம்பிக்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் தானே இப்போ மிகப்பெரிய கடன் பிரச்சனை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. மறுபடியும் மறுபடியும் அதே விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனைகள் ஏற்படும். சூதாட்டம் போன்ற விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கலந்துக்காம இருப்பது ரொம்பவே நல்ல விஷயம் தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா 3 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இழக்க போறீங்க செல்வத்தை பயங்கரமா. அதனால அந்த ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிறது நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் இப்படிப்பட்டதாக தான் இருக்க போகுது. இந்த சில விஷயங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க போகுது. இதுல இருந்து மாறவோ இதுல இருந்து வெளிவரவோ முடியாது. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தே தீரும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இதற்கு பரிகாரமா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 நாட்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய வீட்டில் தினமும் ஒரு 6 மணி டு 7 மணிக்குள்ள உங்களுடைய வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றுவாங்க. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது ஒவ்வொரு நாளும் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றும் போது அந்த பஞ்சுத்திரியோடு வெட்டி வேரை மட்டும் சேர்த்து ஏற்றி வாருங்கள். உங்களுடைய வீட்டில் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய ஒட்டுமொத்த துன்பங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு வாய்ப்பாக இது இருக்கும். அதாவது உங்களுடைய வீட்டில் நீங்க தினமும் தீபம் ஏற்றுவீங்க, ஒரு சம்பளம் ஏற்ற மாட்டீங்க. ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு 3 நாட்கள் மட்டும் தொடர்ச்சி, அதாவது நாளையில இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி, ஒரு 3 நாட்கள் மட்டும் தொடர்ச்சியாக நீங்கள் எண்ணெயை ஊற்றி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றிட்டு திரியை போட்டு பஞ்சத்திரி போட்டு அதோட சேர்த்து வெட்டி வேரையும் சேர்த்து நீங்கள் 3 நாட்கள் தீபம் வைத்திருந்தாலே போதும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனையும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கோற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்குவதற்கும் வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் நடப்பதற்கும் ஏற்ற கால நேரங்கள் என்பது வந்துருச்சு. இனி பயப்படாமல் கவலைப்படாமல் இருந்தாலே போதும். தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நீங்கி நன்மைகள் மட்டும் முழுக்க முழுக்க நடக்க ஆரம்பிச்சு விடும். நம்பிக்கோற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கட்டும். நம்பிக்கோற்று இருந்தால் நல்லது நடக்கும். நம்பினால் நல்லதே நடக்க போது அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.